உலகெங்கும் இருக்கும் நமது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியில். 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதம் துவக்கத்திலேயே கன்னிராசியின் அதிபதியான புதன் பகவானும் கன்னிராசிக்குள்ளே தான் இருக்கார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துலாம் ராசியில் இருக்கார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் இருக்கிறார். மீன ராசியில் சனி பகவான் வக்ரமாகி உட்கார்ந்திருக்கிறார். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் இருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிம்ம ராசியில் கேதுவுடன் இணைந்து இந்த மாதம் துவக்கத்தில் பயணம் செய்கிறார். அதே போல் சூரியனோடு இணைந்து பயணம் செய்யும் புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதத்துடைய புரட்டாசி மாதம் 16ஆம் தேதிக்கு மேலே துலாம் ராசிக்குள்ளே செவ்வாயோடு சேர்ந்து பயணிப்பார். சுக்கிர பகவானும் என்ன பண்ணுவார், கேதுவோடு இணைந்த சுக்கிர பகவான் இந்த மாதம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 24ஆம் தேதி சூரியனோடு சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த கோச்சார கிரகங்கள் சந்திர பகவானை தவிர்த்து மற்ற கிரகங்கள் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேர்மையான குணம், நேர்மையான செயல்கள், நேர்மைக்கு மட்டுமே தலை வணங்குவேன் அப்படின்னு சொல்கிற ராசியில் முதன்மையான ராசினா சிம்ம ராசி தான். எங்கேயுமே நீங்கள் நேர்மைக்குன்னா என்னன்னாலும் கட்டுப்படுவீங்க. உங்கள்கிட்ட ஒரு அன்பை காட்டி இதை நீங்கள் கரெக்டாக பண்ணுவீங்க, நீங்கள் செஞ்சுருங்க அப்படின்னா உடனே சரின்றுவீங்க. யோசிக்க மாட்டீங்க. அதில் லாபம் வருது நட்டம் வருது, நம்ம மேலே உண்மையாக நம்பிக்கை வச்சுருக்காங்க, நம்ம மேலே உண்மையான பாசம் வச்சுருக்காங்க, அதுக்காக இதை செய்வோம் அப்படிங்கிற ஒரு தன்னலமற்ற நிலைமையில தான் நீங்கள் உறுதியாக செயல்படுவீங்க. கிட்டத்தட்ட நம்மளுடைய சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்துல இந்த புரட்டாசி மாதம் துவக்கத்திலிருந்து இந்த மாதம் இறுதி வரையும் சூரிய பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர்ந்திருப்பார். சூரியனுடன் சேர்ந்து புதன் அமர்ந்திருக்கிறார். அப்போ நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். கிட்டத்தட்ட 1.5 வருட காலத்தில் குடும்ப ஒற்றுமைனா என்னன்னு கேட்குற மாதிரி தான் இருந்தீங்க. எந்த இதுலேயுமே நிம்மதி இல்லை. ஏதோ தனிச்சு காட்டுக்குள்ளே இருக்கோமோ, நம்ம எங்கேயாவது ஏதோ ஒரு வேறு இடத்துல இருக்கோமோ, நம்மளோட வாழ்க்கையோட அர்த்தம் புரியலையப்பா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பத்தில் தான் நீங்கள் செயல்பட்டீங்க. மன அழுத்தம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நீங்கள் என்ன நினச்சாலும் நினச்சிக்கோங்க, சனீஸ்வர பகவான் கிட்டத்தட்ட ஒரு கும்ப ராசியில் அமர்ந்து ஒரு 2.5 வருஷத்தில் உங்களை எப்படியெல்லாம் செதுக்கணும், உங்களுக்கு என்ன வழி கொடுத்தா, என்ன பிரச்சனை கொடுத்தா, நீங்கள் உண்மையாக நம்பின உங்களுடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, யாரெல்லாம் உங்கள் பின்னாடி வந்து நிற்கிறாங்க, யாரெல்லாம் உங்களை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிவிட்டு குடுகுடுன்னு ஓடி போய் அவங்களுடைய வாழ்க்கையை சுயநலமாக பார்க்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒரு 1.5 2.5 வருஷத்தில் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்போ எல்லா விதமான உதவிகளும் எல்லா விதமான செயல்பாடுகளும் செஞ்சு கொடுத்த உங்களுக்கே இவ்வளோ ஒரு போராட்டம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கிரகமைப்பு ரீதியாக, இந்த கோச்சார கிரகமைப்பு ரீதியாக பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட போது. பணம் கொடுத்து வச்சுட்டு அந்த பணத்தை கேட்கணும் ரொம்ப யோசிப்பீங்க. நம்மளை பார்த்தாலே கொடுத்துருவான்ல, நம்மளுடைய கம்பீரமான தோற்றம் அப்படிங்கிற விஷயத்துக்காக கொடுத்துருவாங்கள்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த கிரகங்களுடைய அமைப்பதை வச்சு தான் நம்ம யாரையுமே நிர்ணயம் பண்ண முடியும். அப்போ உங்களை விட வலிமையான நபர்கள் உங்களுடைய எதிரிகளாக கடந்த காலங்களில் இருந்தனால நீங்கள் எவ்வளவோ பிஸ்னஸ் பண்ணிட்டீங்க, எவ்வளோ செயல்பாடுகள் செஞ்சு பார்த்தீங்க, எத்தனை வேலைகளை செஞ்சு பார்த்தீங்க. ஆனால் எல்லா இதுலேயும் உங்களை அப்படியே பிடிச்சி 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 லாக் பண்ணி இந்த கிரகணம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த கிரகணம் மாதிரி தான் உங்களை லாக் பண்ணிட்டாங்க. நீங்கள் எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் ஏதோ இருட்டாக இருக்க மாதிரி இருக்கும். உயிருக்கு உயிராக ஒன்றைத்தான் உலகமே, நீ தான் என் உயிர், இல்லாட்டி நான் வாழ்க்கையை விட்டுருவேன் அப்படின்னு சொன்ன அன்பு காதலனாக இருந்தாலும் சரி, நீ தான் என்னுடைய எதிர்காலம், உன்னை விட்டால் என் வாழ்க்கையே இல்லைன்னு சொன்ன அன்பு காதலியாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசினியர்களுக்கு சிறப்பான பலன்கள் தற்போது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கிடையாது. அப்போ என்ன விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்தணும்னா, நீங்கள் காதல் பண்ணுற பொண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட பொறுமையாக பேசி கிட்டத்தட்ட அந்த டிசம்பர் மாதத்துக்கு மேலே உங்களுடைய அன்பை மறுபடியும் பரிமாற்றி கொள்ளலாம் என்பதை தெரிவிங்க. டிசம்பருக்கு மேலே தான் ஒரு ரியாலிட்டி அன்பு கிடைக்கும். அதே போல் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்கள் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை சந்திப்பீங்க. திருமண தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் விலகும். மேல் அதிகாரிகளுடன் தேவையில்லாத விவாதங்கள் பண்ணுவதை வந்து நீங்கள் தவிர்க்கணும். வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் என்று நீங்கள் எங்கெல்லாம் பயணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அத்தனை விதமான பயணங்களும் உங்களுடைய சுய உழைப்பின் மூலமாக, உங்களுடைய சுய சிந்தனையின் மூலமாக நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ஒரு மிகப்பெரிய சதவீதத்தில் இருக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்போ நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனம் செலுத்தணும். அதே போல் எதிர்மறையான விஷயங்கள், எதிர்மறையான செயல்பாடுகள், அதே போல் தேவையில்லாத அழுத்தத்தை தரக்கூடிய விஷயங்கள்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உறுதியாக நான் சொல்ல போகின்ற வழிபாடை எடுத்து செய்யுங்க. நம்முடைய சிம்ம ராசினியர்களுக்கு சிறப்பான பலன்கள் உறுதியாக இருக்கும். என்ன வழிபாடு அப்படின்னா, சிம்ம ராசிக்காரங்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற சிவ ஆலயங்களில் போய் வழிபாடு செய்யுங்க. சிவனை வழிபாடு செஞ்சுட்டு அதே ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் என்ன பண்ணணும், பெருமாள் கோயிலில் போய் வழிபாடு செய்யணும். நீங்கள் பெருமாள் கோயிலில் போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய கோச்சார கிரகங்கள் உங்களுடைய லைஃப்பில் எதிர்பார்க்காத வெற்றிகளையும் எதிர்பார்க்காத மிகப்பெரிய நன்மையான விஷயங்களையும் செய்யப்போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. நேர்களே, நீங்கள் தற்போது வரை பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20% உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கும். உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம எடுத்த கோச்சார பலன்கள்லேயே உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இதை தாண்டி நீங்கள் ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், உங்களை ரொம்ப டிப்ரெஷன் ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாம் எப்போ கடந்து வருவோம், என்னோடய வாழ்க்கையில் எப்போ நான் நினச்சது நடக்கும், ஒரு மாற்றத்துக்குரிய விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பல கேள்விகளோடு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் கடந்த காலம் மற்றும் எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான செயல்பாடுகளையும் மிக தெளிவாக துல்லியமாக நீ தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பி விட்டுட்டு, அதாவது பிறந்த தேதி, மாதம், நேரம், பிறந்த ஊர், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பிவிடுங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பின பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்போம். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க உறுதியாக நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆஃபீஸில் ஸ்டாஃப் தான் எடுப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் சொல்லி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிட்டீங்கன்னா அதற்கு பிறகு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளையும் துல்லியமாக பர்ஃபெக்டாக பதில் கூற நான் காத்திருக்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கால் பண்ணுற நேரம், அதுக்கப்புறம் நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுற நேரம் அப்படிங்கிறத வச்சு பிரசனம் பார்க்கலாம். அதே போல் வெற்றிலை பிரசனம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமக்கோள் பிரசனம், இப்படி நிறைய விதமான வகையில் உங்களுடைய எதிர்காலத்தை துல்லியமாக கணக்கிட உறுதியாக முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் யார், எந்த ஊர், எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெளிவாக கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான பதில் தெளிவாக குறிப்பிட முடியும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.